வணக்கம். 2026 சட்டப்பேரவை தேர்தலையொட்டி அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி உள்ளன. இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற பொது நோக்கில் கூட்டணி அமைத்துள்ளதாக அதிமுகவும் பாஜகவும் அறிவித்துள்ளது. இன்னும் பாமக மற்றும் தேமுதிக ஆகிய முக்கிய கட்சிகள் தங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்காமல் உள்ளனர். இந்த நிலையில் சென்னையை அடுத்த பனையூரில் தமிழக வெற்றி கழகத்தின் செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய நடிகர் விஜய், திமுக மற்றும் பாஜகவுடன் எப்போதும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தவெக கூட்டணி வைத்துக் கொள்ளாது என அறிவித்தார். அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரு கட்சிகளுமே சட்டமன்ற தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க விஜய் தலைமையிலான தவெக தங்களது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என தொடர்ந்து அழைப்பு விடுத்து வந்தன. பாஜக தலைவர்களும் திமுகவை வீழ்த்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் தவெக இணைய வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்து வந்தனர். இந்த நிலையில்தான் நேற்று நடந்த தவெகவின் செயற்குழு கூட்டத்தில் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என சிறப்பு தீர்மானத்தை அதிரடியாக நிறைவேற்றியுள்ளது. இதனால் அதிமுக மற்றும் பாஜக தலைவர்கள் இடைவிடாமல் விடுத்த கூட்டணிக்கான அழைப்பை திட்டவட்டமாக நிராகரித்து விட்டார் நடிகர் விஜய். கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை. சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குலைந்து கூட்டணி போக நாங்கள் ஒன்றும் திமுகவோ அதிமுகவோ கிடையாது என விஜய் அறிவித்தார். இந்த நிலையில் இன்று திருநெல்வேலியில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் KN நேருவிடம் விஜய் கருத்து தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதில் அளித்த அமைச்சர் KN Nehru, Vijay கட்சியை கூட்டணிக்கு வாங்கன்னு நாங்க கூப்பிடவே இல்லையே என கிண்டலாக பதிலளித்தார். முன்னதாக திமுக பொதுச் செயலாளர் கனிமொழி விஜய் பேச்சு பற்றி பதிலளிக்கும் போது, தவெக தனித்து போட்டியிடுவது திமுகவிற்கு சவாலாக இருக்காது. தவெக மற்றும் அதிமுகவிற்கு இடையே சவாலாக இருக்கலாமே தவிர எங்களுக்கு கிடையாது. யார் வேண்டுமானாலும் தனித்து போட்டியிடலாம், ஆனால் வெற்றி திமுகவிற்கு மட்டுமே. மக்கள் தரும் ஆதரவு திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை என கனிமொழி காரசாரமாக ஒரு பேட்டி அளித்துள்ளார்.